அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரியில் நம்ம எப்படி விரதம் இருக்க வேண்டும், சிவபெருமானை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை வழிபட்டு வளங்களும் நலன்களும் பெறுவதற்குரிய அற்புதமான விரதமாக மகா சிவராத்திரி இருக்குது. சிவனுக்குரிய பிரதோஷங்கள் என பல வகையில் சிறப்பு பெற்றதோ அதே போல் சிவராத்திரியும் 5 வகையாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி பூஜைகளும் 4 காலங்களாக பிரிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுது. இதில் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அதி அற்புதமான ஒரு நாளாக கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சிவனுக்குரிய இந்த அற்புதமான மகா சிவராத்திரியில் நாம் எப்படி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் சிறப்புக்குரிய ஒரு தினமாக தான் மகா சிவராத்திரி கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் விரதம் இருந்து சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவதும் நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் தடை ஆகியவை நீங்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதுமே கண் விழித்து சிவனை நினைத்து நாம் தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு ராத்திரியாக சிவராத்திரி கருதப்படுது. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களிலுமே போற்றி குறிப்பிட்டிருக்காங்க. மகா சிவராத்திரி அன்று இரவில்தான் சிவபெருமான் திரு தாண்டவம் நடனம் புரிந்து உலக உயிர்களை படைத்து மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகமாக இருக்கு. மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சிவனுடைய மந்திரங்களை தொடர்ந்து சொல்வதால பிரபஞ்ச ஆற்றலையும் சிவனின் அருளையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. இந்த மகா சிவராத்திரி 26ஆம் தேதி புதன்கிழமையில வருது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்த்தி திதியே மகா சிவராத்திரி என கொண்டாடப்படுவது போல மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியே மகா சிவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 10:18 மணிக்கு துவங்கி 27ஆம் தேதி காலை 9:01 வரை சதுர்த்தி திதி இருக்குது. சூரிய உதய நேரத்தில் இருக்கக்கூடிய திதியே அன்றைய நாளுக்கான திதியாக கருத வேண்டும் என்ற முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி 27ஆம் தேதி தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் மகா சிவராத்திரி வழிபடுவது என்பது இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாடாக இருக்குது. இந்த முறைப்படி பார்த்தால் 26ஆம் தேதி அன்று இரவு தான் சதுர்த்தி திதி இருக்குது. இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் 26ஆம் தேதி அதிகாலையில் விரதத்தை துவங்க வேண்டும். அன்று பகல் முழுவதுமே விரதம் இருந்து பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவபெருமானை வழிபட வேணும். அது மட்டும் இல்லாமல் 4 கால பூஜையில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபடுவது சிறப்பு. அந்த நாள் அன்று இரவு முழுவதுமே கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முடிந்தவரை சிவனுடைய நாமங்களை உச்சரித்தபடி இருப்பது சிறப்பு. திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதமிருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் என்பது நம்பிக்கை. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலை படைத்து பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதால் சிவனின் அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கு மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களும் சிவனின் அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பிரளய காலத்தின் போது பிரம்மாவும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விட்ட நிலையில இரவு பொழுதுல அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரரை நினைத்து பூஜை செஞ்சிருக்காங்க. 4 ஜாமங்களுடன் இரவு முழுவதுமே ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்திருக்காங்க. பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரரை வணங்கி அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்திலேயே, அதாவது சிவராத்திரி என்ற கொண்டாட வேண்டும் என்று வேண்டியிருக்காங்க. சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்து முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களுடைய சிவ பூஜையை செய்பவராக யாராக இருந்தாலுமே அவர்களுக்குள் எல்லா விதமான பாக்கியங்களும் தந்து முடிவில் மோட்சத்தை அளிக்க முடியும், அருள் புரியவர் என்று அன்னையானவள் வேண்டிக் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருளை புரிஞ்சிருக்காங்க. அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்படுவது அனைவராலும் கொண்டாடப்படுது. பகல் பொழுது பரமேஸ்வரருக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியதாக இருக்கு. இதனால சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி நாட்களில் விரதம் இருந்து எம்பெருமான வழிபடுவதன் மூலம் ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. புராணங்களின்படி சமுத்திர மைந்தன் என்று அழைக்கப்படும் பாற்கடலை வாசுகி என்ற பாம்பை கொண்டு தேவர்கள் கடைந்த போது விஷம் கடலில் கலந்தது. அது முழு உலகையும் அழிக்கக்கூடும் என்று தேவர்கள் நம்பியதால் பயந்து போயிருக்காங்க. இதனையடுத்து சிவபெருமான் இடம் உதவிக்காக ஓடிப்போய் அவர் கொடிய விஷத்தை குடித்திருக்கார். இதனால் அதை விழுங்குவதற்கு பதிலாக தொண்டையில் வைத்திருந்திருக்கார். இதனால சிவபெருமானின் தொண்டை நீல நிறமாக மாறியது. இதன் காரணமாக அவர் நீல நிற தொண்டையான நீலகாந்தா என்று அழைக்கப்பட்டிருக்கார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என கொண்டாடப்படுவதாக சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுபோல் நாம் சிவபெருமானையும் வழிபடுவது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். தங்களுக்குள் யார் பெரியவர் என்று பிரம்மாவும் விஷ்ணுவும் வாதாடினார். இதன் வாதத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தடைந்திருக்காங்க. அவர்களில் யார் பெரியவர் என்பதை விளக்கிட சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தி வைத்திருக்கார். தனது தலையையும் பாதத்தையும் யார் காண்போரோ அவர்களே உலகில் பெரியவர்கள் என கூறியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஜீவஜோதியாக எழுந்தருளிருக்காரு. அந்த சோதனையை தோற்றுக்கொண்ட விஷ்ணு அன்னத்தின் வடிவமாக பெற்ற பிரம்மாவின் சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு கிளம்பியிருக்காரு. இருவருமே மிகப்பெரிய கடுமையாக முயற்சித்து சிவபெருமானின் தலையையோ அல்லது அடியையோ காண முடியவில்லை. தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பினார். உயர உயர பறந்து முயன்ற பிரம்மர் களைப்படைந்த நிலையில வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாளம்பூவை கண்டிருக்கார். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மர் கேட்க, நான் சிவனின் தலைமுடியில இருந்து வருகிறேன் என்று சொல்லியிருக்கார். யுக யுகமாக பயணித்து பூமியை அடையவில்லை என கூறியது தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மர் கேட்டு தாளம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டார். அவ்வாறே சிவபெருமானிடம் உரைத்தது. பிரம்மாவும் தாளம்பூவும் பொய் கூறியதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவாக இருந்திருக்காரு. அக்னி பிளம்பாக மாறியிருக்கார். இதனால இந்திரன், யமன், அக்னி, குபேரன் ஆகிய உள்ளிட்டவர்கள் சிவபெருமான் ஒரு மலையாக அடக்கி சிறிய ஜோதியாக அதன் உச்சியில் தன்னுடைய அனைவருமே வணங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுது அப்படின்னே சொல்லலாம். சிவன் மற்றும் சக்தியின் திருமணத்தின் புராண கதை மகா சிவராத்திரி பண்டிகை தொடர்பான முக்கியமான புராணங்களில் ஒன்று. சிவன் தனது தெய்வீக மனைவியான சக்தியுடன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டத கதை விவரிக்கிறதாகவும், சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி என்று சொல்லப்படுவதாக இருக்கு. சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகள் கொண்ட வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் துரத்தி சென்றதான். சிங்கத்தின் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்ற வேண்டியிருக்கார். வில்வ மரத்தில் ஏறினார். சிங்கம் மரத்தின் அடியில் இரவு பகலாய் காத்திருந்து மரத்திலிருந்து தூக்குதல் விழுவதை தவிர்ப்பதாகும். அது மட்டும் இல்லாமல் விழுத்திருக்க வேலைக்காரர் வில்வ மரத்தின் இலைகளை பற்றி கீழே போட்டுக்கொண்டார்.
அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்வதன் மூலம் சிவலிங்கத்தின் மீது இலைகள் விழுந்தன. வில்வ இலைகள் வணங்குவதற்கு தான் மகிழ்ச்சி அடைந்த சிவன் பறவைகளை கொல்வதில்லை கேள்வி கேட்டு, அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்துமே மணந்து உங்களுக்கு வேட்டைக்காரனை காப்பாற்றிருக்காங்க. இந்த கதை சிவராத்திரியில் வில்வ இலைகளுடன் கூடிய சிவனின் வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.